அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து அதாவது வார பலன் போட்டிருக்கு. அதை மொத்தமாகவும் போட்டிருக்கு, தனித்தனி ஷார்ட்ஸாகவும் தனித்தனி ராசிக்கு போட்டிருக்கு. அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ராசி கமெண்ட் பண்ணுங்கள், லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் விருப்பப்படுறீங்கன்றதை பார்த்துட்டு தான் லைவை முடிவெடுக்க முடியும். ஏன்னா வந்துட்டு ஒரு 2-3 பேருக்காக பார்த்துட்டு திருப்பியும் போகிறது எனக்கு விருப்பமாக இல்லை. கூடிய விரைவில் தினமும் லைவ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த நேரத்தில் போடலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா 16/6/2025 ஆனி மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்திங்கன்னா பஞ்சமி திதி பகல் 3:32 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சஷ்டி இருக்குது. அவிட்ட நட்சத்திரம் மறுநாள் காலையில் 1:13 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சித்தயோகமாக இருக்குது. நாள் முழுக்க சதய நட்சத்திரமாக இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகம், சுபமுகூர்த்த நாளாகவும் சுபகாரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாகவும் தான் இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:42க்கும் சூரியன் மறைவு மாலை 6:36க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 6:30லேருந்து 7:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் 9:30 முதல் 10:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:19லேருந்து 8:56 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 10:33லேருந்து 12:09 வரைக்கும் இருக்குது. குளிகை பகல் 1:46லேருந்து 3:23 வரைக்கும் இருக்குது. இப்போது பஞ்சமி திதியில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு திதி தான் இருக்குது. சாமியிடம் வேண்டது, திருமணம் செய்யலாம், வீட்டில் சாமி அறை அமைக்கிறது, கோயில் சம்பந்தமான விஷயங்கள் செய்கிறது, உடல் வலிமை தரும் செயல்களை செய்யறதுக்கு உகந்த திதி வந்து பஞ்சமி திதி. அதே மாதிரி அஷ்டமி அவிட்ட நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா பூ முடிக்க, பெயர் சுட்ட, படிப்பு ஆரம்பிக்கிறதுக்கு, வெளிநாடு பயணம் போகிற, தாலி செய்ய, மருந்து ஒன்று, அதை வந்து நல்ல சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் அவிட்ட நட்சத்திரமும் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் கவனமாக கொண்டு போங்க. பெரிய விஷயங்கள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. சுபகாரியங்களுக்கெல்லாம் நல்ல நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பயப்படாமல் கொஞ்சம் கவனமாக நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வெற்றி, ரிஷப ராசிக்கு சுகம், மிதுன ராசிக்கு அமைதி, கடக ராசிக்கு நன்மை, சிம்ம ராசிக்கு நிம்மதி, கன்னி ராசிக்கு துன்பம், துலாம் ராசிக்கு சிக்கல், விருச்சிக ராசிக்கு ஆதரவு, தனுசு ராசிக்கு தோல்வி, மகர ராசிக்கு சாந்தம், கும்ப ராசிக்கு முயற்சி, மீன ராசிக்கு பாசம். இது ஒற்றை வார்த்தை ராசி பலன். கிரக நிலைகளை வச்சு பொதுவாக அந்த ராசிக்கு எப்படி இருக்கும்னு ஒரு வார்த்தையில் சொல்லப்படுது. ஆனால் அதுலேயும் வித்தியாசங்கள் இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் கலவையான நாளாக தான் இருக்கும்.
விரிவான ராசி பலன் மேஷ ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் வர விருப்பம் இருந்தால் உங்களுக்கு குடும்பத்தில் பொருளாதாரம் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி நல்லா இருக்கக்கூடிய ஒரு ராசிகளில் மேஷம் ராசி குறிப்பாக பிரச்சனை இல்லாமல் இருக்குது. மற்றபடி அதிகமான பலன்கள் தரக்கூடிய ராசியாக தான் இருக்குது. உறவினர்கள் மூலியமாக உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிற நாளாக தான் இருக்கும். தொழில் தொடங்குற எண்ணம் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இருக்குது. பழைய கடன்கள் வசூலாகி மகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரி இருக்குது. வெற்றி பெற வேணுன்ற எண்ணம் உங்ககிட்ட இன்னைக்கு உறுதியாக நிறையாவே இருக்கும். அது மூலிமா செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமானது தான் பலனாக தான் உண்டு. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக இருக்கும். தியானம் மற்றும் பிரார்த்தனை செய்கிறது உங்களுக்கு மன ஆறுதலை கொடுக்கறதா இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சியும் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளையும் தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பணியில் வேலையில் சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு கூட வேலை செய்கிறவங்க, மேலதிகாரிகள் அவங்களோட ஆதரவும் நல்லாவே இருக்குது. நாள் முழுக்க இனிமையாகவே போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நேர்மறையான அணுகுமுறை, பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணுவீங்க, நேர்மையாகவும் இருப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்விக்கிற மாதிரி சில நிகழ்ச்சிகள் நடைபெறும். சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. கவலையே இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு சிறப்பாகவே இருக்குது. போதிய அளவு பணத்தை பராமரிக்கிறதே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். முக்கியமாக நிதி சம்பந்தமான விஷயங்களை முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் அதிக அளவில் சேமிப்பில் முதலீடு செய்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு வலிமையும் உறுதியும் நாள் முழுக்க இருக்குது. மகிழ்ச்சியான நாளாகவே போகும். அடுத்த ராசி ரிஷப ராசிக்காரங்க கொஞ்சம் கலவையான நாள். இன்னைக்கு நீங்கள் தொட்ட காரியம் கொஞ்சம் வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சில விஷயங்கள் காலையில இருந்த பதட்டம்லாம் மதியத்துக்கு மேலே இருக்காது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. தொழில் சம்பந்தமான புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். வெளியிலிருந்து வர வேண்டிய தொகை கைக்கு வந்து சேரக்கூடிய நாளாக இருக்குது. நாளை கொஞ்சம் உற்சாகமாகவே கொண்டு போகலாம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தெளிவாக சந்தோஷமாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட உறுதி மற்றும் தைரியம் நல்லாவே இருக்கும். செய்யக்கூடிய விஷயங்களை தைரியமாக சிந்திச்சு செயல்பட்டு நல்ல ஒரு சாதிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக தான் இருக்குது. செய்கிற வேலைகளுக்கு நல்ல அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியாகவே இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்வீங்க. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட செயல்திறனும் உங்களோட திறமையும் பயன்படுத்தி இன்றைக்கி நாள் முழுக்க சாதகமான பலனை அடையிற மாதிரி தான் உங்களோட வேலைகள் இருக்குது. நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகை மாதிரி சில விஷயங்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவும் மேலதிகாரிகளோட ஆதரவும் நல்லாவே இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இனிமையான வார்த்தைகளை பேசி மகிழ்ச்சியான நாளாக தான் கொண்டு போவீங்க. காலையில இருந்த பிரச்சனை மாலையில் இல்லாமல் சந்தோஷமான நாளாக போகும். உங்களோட விருப்பங்களை பூர்த்தி செய்யறதுக்கு துணையும் மகிழ்ச்சியாகவும் அவங்களும் விருப்பப்பட்டு எல்லா விஷயங்களும் செய்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்குது. உங்களுக்கு சேமிக்கிற ஆற்றல் நல்லாவே இருக்கும். லாபகரமான முதலீடில் பங்கு கொண்டு நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சிறப்பான நாளாக தான் உங்களுக்கு போகும். அடுத்த ராசி மிதுன ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் லைவ் விருப்பப்படுறீங்கன்றதை மட்டும் பார்க்கலாம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் இன்றைக்கி கொஞ்சம் நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. காலையில் முழிக்கும் போதே ஏதோ ஒரு பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு கொஞ்சம் நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமையோடு செயல்படுறது நல்லதாக இருக்கும். பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் குறையிற மாதிரி தான் இருக்குது. மதியத்துக்கு பிறகு சிக்கல்கள் இல்லாத ஒரு நாளாக இருக்கும். கொஞ்சம் சாதகமான பலனை எதிர்பார்க்காதீங்க. பொறுப்புகள் நிறைஞ்ச நாள். சில தடைகளும் தாமதங்களும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது அவசியமாக இருக்கும். பிரார்த்தனை செய்கிறது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் கையாளும் போத பொறுமையாக செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு பிரச்சனையில் சிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்களால தேவையில்லாத தொல்லையோ இல்லைன்னா பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக சிந்திச்சு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட உணர்ச்சி வசப்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உறவில் நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியும் பாதிக்காமல் பார்த்துக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு குறைவாக தான் இருக்குது. ஆனால் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை கையாளுறது ரொம்பவே கடினமாக இருக்கும். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனம். அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிக நீர் பருகுங்க. நேரத்துக்கு உணவு சாப்பிட்றது நல்லது. ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி கடக ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் லைவ் விருப்பப்படுறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. உங்களோட உடல்நிலையில் சோர்வும் அசதியும் இருக்கிற மாதிரி இருக்குது. காலையில இருந்த ஒரு சுறுசுறுப்பு மதியத்துக்கு மேலே இல்லாமல் போச்சு. தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மாலை வரைக்கும் நாள் முழுக்க கொஞ்சம் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் அதுக்கப்புறம் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. திருப்தி இல்லாத மனநிலை உங்களுக்கு இருக்குது. அது கவலையை அளிக்கும், வருத்தத்தையும் அளிக்கிற மாதிரி இருக்குது.
அதிகம் யோசிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற நாளாக தான் இருக்கும். கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இனிமையாக கிடையாது. மேலதிகாரிகள் கூட தேவையில்லாத வெறுப்பான பிரச்சனைகளான தருணங்கள் இருக்குது. தொழில் சார்ந்த அணுகுமுறை தேவைப்படுது. அதாவது ப்ரொஃபஷனலாக உங்களோட வேலைகளை நீங்கள் தன்னிச்சையாக தவறுகள் இல்லாமல் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்தவங்களை நம்பி பொறுப்பை கொடுக்காம இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட நல்லுறவு அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அனுசரணையாக அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்குது. நல்ல சூழ்நிலை ஏற்படும். மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அவங்களோட முடிஞ்சால் வெளியில் போய் மனசு விட்டு பேசுனீங்கன்னா சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பயணம் செய்யும் போதோ இல்லைன்னா பணத்தை கையாளும் போதோ ரொம்பவே கவனம். தொலைச்சிட்டு அலைய கஷ்டப்படாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இல்லை. கொஞ்சம் கவனிக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. கால் வலி, இடுப்பு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. ஓய்வெடுங்க, மனசை ரிலாக்ஸாக வைங்க. அடுத்த ராசி சிம்ம ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட நாள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு நண்பர்கள் மூலிமா சுப செய்திகள் வந்து சேரும். உங்களுக்கு கொஞ்சம் அதாவது மேஷ ராசிக்கு அப்புறம் உங்களுக்கு நாள் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். சிறப்பான பலன்கள் நீங்கள் செய்கிற காரியங்களுக்கு நல்லாவே இருக்குது. உங்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படுற விதம் நாளை சிறப்பாக ஆக்கிறதுக்கும் நாளை செழிப்பாக கொண்டு போகிறதுக்கும் உதவியாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட அன்பும் ஆதரவும் பெற மாதிரி இருக்குது. தொழில் விஷயமான விஷயங்களில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். முன்னேற்றம் கலந்த நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. கவலையே கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை தரம் நல்லாவே இருக்குது. திறமையை வெளிப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மேலதிகாரிகளோட பாராட்டை பெற்று நல்ல ஒரு வேகமாகவும் விவேகமாகவும் இன்றைக்கி உங்களோட வேலைகளை சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிறது. பணியில் நல்ல ஒரு ஏற்றம் மிக்க ஒரு நாளாக இருக்கும். சந்தோஷமான நாளாக தான் இன்றைக்கி போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்ல ஒரு மனநிலையில் இருப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். அனுசரணையான போக்கு, சில மகிழ்ச்சியான தருணங்கள், மனசு விட்டு பேசி பல முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. கவனமாக கண்டிப்பாக நாளை செழிப்பாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் தேவைப்படுற சமயத்தில் தானாக வந்திருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்ககிட்டயே போதுமான அளவுக்கு பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் சேமிப்பு உயர்றதை நீங்கள் பார்க்கலாம். சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். கவலையே இல்லை.
அடுத்த ராசி கன்னி ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசி மற்றும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட நாளை பொறுத்த அளவுக்கு சந்தோஷம் தர மாதிரி தான் நாள் இருக்குது. ஆனாலும் சில சூழ்நிலைகள் சில சங்கடங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கவனம். சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்துக்கிறது நல்லது. வேலையில் சிலருக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நண்பர்கள் மூலியமாக உதவிகள் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. வியாபார விஷயமான பிரச்சனைகள் குறையும். மனசு நிறைவான ஒரு நாளாக தான் உங்களுக்கு இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு வீட்டில் விருந்தினர் வருகை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். உற்சாகம் அடைய வாய்ப்பு இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வெற்றியும் அதனால் மகிழ்ச்சியும் காணப்படும். கூட வேலை செய்கிறவங்களோட நல்ல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டு நல்ல ஒரு ஏற்றமிக்க நாளாக வேலைகளை முன்னேற்றம் தர அளவுக்கு உங்களோட செயல்பாடு இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். எல்லாரோட நாள் ஆதரவும் உங்களுக்கு இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்டமும் உங்கள் பக்கம் இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட கம்யூனிகேஷன், அதாவது பேசுகிற விதம் துணையை மயக்கிற மாதிரி இருக்கும். அது நம்பிக்கையான உணர்வுகளையும் சந்தோஷங்களையும் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட அணுகுமுறை பார்த்தீங்கன்னா துணையை மகிழ்விச்சு நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போக வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் சம்மந்தப்பட்ட தேவைகள் பூர்த்தியாகும். பூர்வீக சொத்து வகையில் பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஜாலியாகவே மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. கொஞ்சம் மகிழ்ச்சியாகவே இருக்கிற நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. பாதிப்பில்லை. மகிழ்ச்சியாக நாளை கொண்டாடுங்க. அடுத்த ராசி துலாம் ராசிக்காரங்க, உங்களுக்கு வரவு நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்கள் ஆரோக்கியமும் மந்த நிலையில் இருக்கும். உறவினர்கள் உதவியால் பணப்பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. வியாபார வளர்ச்சிக்கான முயற்சிகளில் குடும்பத்தினரோட ஆதரவும் ஒத்துழைப்பும் நல்லா இருக்கும். வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் சவால்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல பதட்டமும் குழப்பமும் இருக்க மாதிரி தான் இருக்குது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு போங்க. கூட இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து பொறுமையாக நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா பாதிப்பு இருக்காது. அவசரப்படுற காரியம், பதட்டத்தில் படுற காரியம், செய்கிற காரியங்கள் சிதறத்தான் செய்யும். கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் கடினமாக தான் இருக்குது. செய்கிறதுக்கு முடியல. புதுசாக என்ன யோசித்தாலும் அது சரியாக இல்லை. ப்ரொஃபஷ்னலாக கொஞ்சம் யோசித்து நாள் முழுக்க திட்டமிட்டு வேலைகளை கரெக்டாக செய்ய வேண்டியதாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பதட்டத்தை வேலையில் போட்டு வேலையும் சரி வாழ்க்கையும் சரி பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசில் அமைதி இல்லாத காரணம் துணைக்கிட்ட கோபத்தையும் எரிச்சலையும் காட்டிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு சண்டை போட்டு வாக்குவாதம் விவாதம் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தவிர்த்திங்கன்னா நாள் அமைதியாக போகும். ஒதுங்கி போகிறது ரொம்பவே நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு, நிதியை பொறுத்தவரைக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை, வரவு இருக்குது, இருந்தாலும் தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை கவலையாக இருக்கும், கட்டுப்படுத்துங்க. தேவையில்லாத செலவுகள்லாம் செய்யாமல் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. கடன் படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பாட்டு கேட்குறதுங்க, ஓய்வு எடுக்கிறது, வெளியில் போயிட்டு வாங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி விருச்சிக ராசிக்காரங்க, உங்களுக்கு ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நாள். உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் எவ்வளோ பேர் வர விருப்பப்படுறீங்கன்னு தெரியும். உங்கள் நாளை பொறுத்த அளவுக்கு மன உறுதியும் தன்னம்பிக்கையும் அவசியம் தேவை. அப்போ தான் உங்களால் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியும். குடும்பத்தினரோட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வாகனங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. எதிலும் கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உறவினர்கள் கொஞ்சம் பக்கபலமாக இருப்பாங்க. கோயிலுக்கு போய் தெய்வ வழிபாடு செய்கிறது மனசுக்கு அமைதியை தரும். உங்களோட சிறந்த முயற்சியில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் கவனமாக சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. உங்ககிட்ட மனசில் அமைதியும் இல்லை, பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சின்னதாக ஏமாற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற வேலைகளில் தவறுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்குது. பணிகளை கவனமாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சூழ்நிலைக்கேற்ப புத்திசாலித்தனமாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்கிறது அவசியமாக இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போங்க. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு நல்லதில்லை. தேவையில்லாத மகிழ்ச்சியை இழக்கிற மாதிரி இருக்கும். சந்தோஷமாக இனிமையாக இல்லைனாலும் பரவாயில்ல, அமைதியாக நாளை கொண்டு போங்க. பேசாததுக்கு அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. ஒதுங்கிருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பணவரவு இருந்தாலும் அது பத்தாது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சோர்வோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தொடைவலி கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் வரீங்கன்னு பார்க்கலாம். உங்களோட மனசுக்கு புது தெம்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் இருந்த பதட்டம் குழப்பங்கள்லாம் தெளிவாகி சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக மாறும். நண்பர்களோட உதவி பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் சில புதிய தொழில் வாய்ப்புகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஆர்வத்தை வளர்த்துக்கிட்டு நாளை வந்து தன்னம்பிக்கையோடு கொண்டு போவீங்க. நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல ஸ்டேபிளாக இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை. அதே மாதிரி புதிய வாய்ப்புகளோ புதிய ஆர்டர்களோ கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்க சாதகமாக செயல்படுவாங்க. குடும்பத்தில் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கிற மாதிரி நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் நிறையவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பதவி உயர்வு வகையில் பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமை மேலதிகாரிகளோட கவனத்தை ஈர்த்து நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உண்டான நாளாக தான் அமையும். செய்கிற செயல்கள் எல்லாமே அடுத்தவங்களுக்கு முன் உதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியாகவே நாள் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தோணக்கூடிய இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாக ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வெளியிடங்களுக்கு ஒன்றா போய் தரமான நேரத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் மகிழ்ச்சியாகவே போகும். மகிழ்ச்சியாகவே கொண்டாடுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை உங்களுக்கு அபூர்வமாக இருக்குது. கடின உழைப்பு மூலிமா ஊக்கத்தொகை வர வாய்ப்பு இருக்குது. கூடுதல் பண வரவு இருக்குது. அதை அப்படியே சேமிக்கிறது நல்லது. கையில் இருக்கிற பணமே உங்களுக்கு செலவுக்கு போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆற்றலும் சிறந்த உறுதியும் நல்லாவே இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாத மகிழ்ச்சியான நாளாக போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். கலவையான ஒரு நாளுன்னு சொல்லலாம். உடல் விஷயமா கொஞ்சம் பலவீனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் பணியாட்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. இருந்தாலும் பணவரவு பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி சில பிரச்சனைகளை தீர்க்கிற மாதிரி இருக்குது. சிலருக்கு வேலையில் எதிர்பார்த்த உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகி கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்காதீங்க. முயற்சி இன்னைக்கு திருவினையாக்கும். விலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைய சுற்றி இருக்கிறவங்க, கூட இருக்கிறவங்க, கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. நண்பர்கள் மூலியமாக கொஞ்சம் நல்ல ஆதரவு கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஏதோ லோன்லினஸ் ஃபீல் இன்னைக்கு இருக்கத்தான் செய்யும். கவனமாக நாளை கொண்டு போங்க. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சிறப்பாக பணியாற்றினாலும் உங்களோட பணியில் சில தவறுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்குது. அது மேலதிகாரிகளோட கவனத்துக்கு போகவும் அது உங்களோட பேரை கெடுக்கவும் வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக சிந்திச்சு செயல்படுங்க. தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை உங்களோட வெளியில் இருக்கிற பதட்டத்தை டென்ஷன்னால ஈகோ மாதிரி துணைக்கிட்ட பேசாமல் ஒதுங்கி போகிறது, இல்லைன்னா மூஞ்ச காட்டுற மாதிரி இருக்கும். அது மகிழ்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனநிலையை அவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொன்னீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவிற்கு வாய்ப்பு குறைவு. குடும்ப பொறுப்பு காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்குது. சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கோங்க. சேமிப்பு அதிக அளவில் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. தேவையில்லாத பதட்டமும் குழப்பமும் தான் இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. தலைவலி ஏற்படும். ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க, நல்லது. அடுத்த ராசி கும்ப ராசிக்காகங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் லைவ் விருப்பம் இருக்குன்ட்டு. உங்களோட நண்பர்கள் மூலிமா உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம் தர மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். பசங்களோட இருந்த மனஸ்தாபங்கள் கொஞ்சம் குறையும். நாள் பார்த்தீங்கன்னா கலவையாக தான் இருக்குது. பழைய கடன்கள் வசூலானாலும் நீங்கள் வாங்கின கடனை அடைக்கிற மாதிரி இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் இருக்குது, கவனம். செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய தொழில் தொடங்குறதுக்கான முயற்சிகள் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நாள் கொஞ்சம் வளர்ச்சி குறைவாக இருந்தாலும் எதை பற்றியும் அதிகமாக வருத்திக்காமல் கவலைப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அதிக அளவில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்காம நாளை கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு வெற்றி பெற வேணுன்ற உறுதியோட நாளை கொண்டு போனீங்கன்னா கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் அதை செய்ய முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட தவறான புரிதல் காரணமாக பிரச்சனைகள் உங்களுக்கு தலைக்கு மேலே வர மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட இலக்குகளை முடிக்கிறதுக்கு நீங்கள் கடினமாக உழைங்க. கவனமாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்யுங்க. அடுத்தவங்களை நம்பி பொறுப்பு கொடுக்காதீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக போய் முடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட புத்திசாலித்தனமாகவும் நகைச்சுவையாகவும் நடந்துக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத மகிழ்ச்சி குறைபாடு ஏற்படும். பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாகவும் நிதானமாகவும் கையாள்றது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டகரமான நிதி இருக்குது. இல்லை அதாவது நிதி இருக்கும்னு நினைக்காதீங்க. வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்க வாய்ப்புகள் இருக்குது. ஓய்வெடுங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. அடுத்த ராசி கடைசி ராசி என்ன? மீன ராசி. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைவ்னு மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு செய்கிற காரியத்தையும் வெற்றியோடும் செஞ்சு முடிக்கிறதுக்கே கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போக வேண்டியதாக இருக்குது. மற்றவங்க உதவி இல்லாமல் இன்றைக்கி உங்களோட நாளை நகர்த்துறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். குடும்பத்தில் பெரியவங்களோட மாற்று கருத்து வந்து தேவையில்லாத உங்களோட மன அமைதியை குறைக்கிற மாதிரி இருக்குது. கூட்டாளிகளோட ஆலோசனை கேட்டு நடந்தீங்கன்னா வியாபாரத்தில் கொஞ்சம் ஒரு பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்பு இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தீர்க்கமாகவும் விவேகமாகவும் விரைவாகவும் செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. நாளை வந்து சரியாக பயன்படுத்திக்கங்க. நீ தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டாமல் சிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பொது விசேஷங்களை கலந்துக்கிட்டிங்கன்னா நண்பர்களையோ இல்லைன்னா நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை மேலதிகாரிகள் மதிப்பீடு செய்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட படைப்பு திறனை தெளிவாக வெளிப்படுத்துங்க. எந்த ஒரு தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கவனமாக நாளை உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையான அணுகுமுறை துணக்கூட தேவை. உங்களோட பண பிரச்சனைகள் கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலைகள் மனநிலைகள் காரணமாக அதை கொஞ்சம் துணைக்கிட்ட காமிக்காமல் இருக்கிறது நல்லது. அவங்களுக்கு புரிகிற மாதிரி சில விஷயங்களை புரிய வச்சுட்டு நாளை புரிதலோட கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. கடன் வாங்கி தான் இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தேவைக்காக கடன் வாங்குங்க. கடனுக்காக தேவை செலவு பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு செலவை கட்டுப்படுத்தினீங்கன்னா சேமிக்கிறதுனாலும் பரவாயில்ல, சூழ்நிலைகளை சமாளிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர லைவ் எல்லாம் பார்க்கணுன்னா முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்கள் ராசியும் லைவுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வார ராசி பலன் போட்டிருக்கு, அதை பார்க்க மறக்காதீங்க. வர ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாகவும் ஒரு மொத்த வீடியோவும் போட்டிருக்கு. அதே மாதிரி இன்னும் சின்ன சின்ன வீடியோக்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக இன்றைக்கி உங்களுக்கு உதவியாக இருக்கும். வெறும் இது பலன்கள் இல்லை, சுயஜாதகம், இன்ட்யூஷன் ஜோதிடம் இது எல்லாமே கலவையான பலனாக தான் இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை. நன்றி, வணக்கம்.